இடி மின்னல் காதல் இன்று முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
நாடாளுமன்ற தேர்தலோடு tamilnadu டில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தலும் நடைபெற உள்ளது. Kanyakumari மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி டெல்லியில் பாஜக தலைவர்களை சந்தித்து அக்கட்சியில் இணைந்தார். இதைத் தொடர்ந்து அவர் தனது எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செய்தார். இதனால் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி காலியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள ஏப்ரல் 19ஆம் தேதி tamilnadu டில் காலியாக உள்ள விளவங்கோடு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் Kanyakumari தொகுதியில் தேர்தல் திருவிழா இரட்டிப்பு உற்சாகத்துடன் நடைபெறுகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை நீண்ட நெடிய வரலாறு கொண்டது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் இதுவரை நடந்த 17 தேர்தல்களில் 12 முறை காங்கிரஸ் கட்சியே வென்றுள்ளது. 2011, 2016, 2021இல் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் விஜயதரணி காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக 3 முறையும் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை களத்தில் பெண்கள் மோதும் தொகுதியாக விளவங்கோடு தொகுதி மாறியுள்ளது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 1,17,694 ஆண்கள், 1,19,685 பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் 3 பேர் உள்பட மொத்தம் 2,37,382 வாக்காளர்கள் உள்ளனர். வாக்காளர்களில் 70% நாடார்கள் உள்ளனர். இத்தொகுதியில் நாடார் சமூகம் மிகப்பெரிய சமூகமாக உள்ள நிலையில் 12% மீனவர்களும், 10% பறையர்களும், 2% இஸ்லாமியர்களும் உள்ளனர் என்று மக்களிடையே பேசப்படுகிறது. இந்த தொகுதியில் 3 முறை வெற்றி பெற்ற விஜயதரணி வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஆனால் இம்முறை தேர்தல் களத்தில் குதித்த 4 பெண் வேட்பாளர்கள் யாரும் வெள்ளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல. நாம்_தமிழர்_கட்சி சார்பில் மயிலோடு பகுதியைச் சேர்ந்த ஜெமினி போட்டியிடுகிறார். இவர் கத்தோலிக்க நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். இவரது கணவர் சேவியர் குமார் சமீபத்தில் மயிலோடு ஆலய பங்கு தந்தை அலுவலகத்தில் நடந்த மோதலில் கொலை செய்யப்பட்டார். ஆசிரியை பணி காரணமாக அரசியலில் இருந்து ஒதுங்கினார். தற்போது கணவர் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து மீண்டும் அரசியலுக்கு வந்துள்ளார். இவருக்காக நாம்_தமிழர்_கட்சி இளைஞர்கள் தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றனர். இந்த தொகுதியில் அதிமுக சார்பில் சமூக சேவகி ராணி என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். கத்தோலிக்க நாடார் சமூகத்தைச் சேர்ந்த 41 வயதான ராணி தற்போது அதிமுக மாநில மகளிர் அணி துணைச் செயலாளராக உள்ளார். இவர் தொகுதி முழுவதும் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். நாம்_தமிழர்_கட்சி அதிமுக பெண் வேட்பாளரை நிறுத்தியதால் பாஜகவும் போட்டிக்கு பெண் வேட்பாளராக நந்தினியை களமிறக்கியுள்ளது. பாஜக வேட்பாளராக 41 வயதான நந்தினியின் சொந்த ஊர் குமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மாத்தூர்கோணம்.
மலையாள nair சமுதாயத்தைச் சேர்ந்த நந்தினி பாஜக ஒன்றிய செயற்குழு உறுப்பினர், பாஜக மாவட்ட செயற்குழு உறுப்பினர், பாஜக மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளை வகித்தவர். தற்போது இவர் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இணை ஒருங்கிணைப்பாளராகவும் உள்ளார். எலக்ட்ரீஷியன் தொழில் செய்து வரும் இவரது கணவர் சுரேஷ்குமாரும் பாஜகவில் உள்ளார். காங்கிரஸ் வேட்பாளராக Tharahai_Cuthbert என்பவர் நிறுத்தப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டாக்டர் Tharahai_Cuthbert முதல் முறையாக இடைத்தேர்தலில் களம் காண்கிறார். இவர் தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினராகவும் உள்ளார். meenavar சமூகத்தைச் சேர்ந்த Tharahai_Cuthbert காங்கிரஸ் கட்சியில் நீண்ட காலமாக பயணித்து வருகிறார். Kanyakumari மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராகவும் இருந்துள்ளார். tamilnadu டில் காங்கிரஸ் கட்சியில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் மாவட்ட தலைவர் Tharahai_Cuthbert என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதிக்கு உட்பட்ட meenavar அமைப்புகள் இணைந்து விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் இம்முறை meenavar வேட்பாளரை அறிவித்தால் ஆதரவு தருகிறோம் என வெளிப்படையாக அறிவித்தனர். meenavar சமூகத்தின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் கிறிஸ்தவ மீனவரான தாரகை கத்பர்ட்டுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக உள்ளூரில் பேசப்படுகிறது. இவர் மறைந்த முன்னாள் அமைச்சர் லூர்தம்மாள் சைமன் பேத்தி என்பது கூடுதல் தகவல். பெண்கள் நேரடியாக மோதும் தொகுதியாக விளவங்கோடு மாறியிருந்தாலும் இங்கு திராவிட கட்சிகளை விட தேசிய கட்சிகளின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது. மேலும் மத அரசியலும் இங்கு உச்சத்தில் இருப்பதாக பேசப்படுகிறது. இம்மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் மற்றும் விளவங்கோடு இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்வில் ஒவ்வொரு கட்சியும் சாதி மத கண்ணோட்டத்துடன் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சி Kanyakumari மக்களவைத் தொகுதி வேட்பாளராக இந்து நாடார் சமூகத்தைச் சேர்ந்த விஜய் வசந்தையும், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக கிறிஸ்தவ meenavar சமூகத்தைச் சேர்ந்த தாரகை கத்பர்ட்டையும் நிறுத்தியுள்ளது. பாஜகவை பொறுத்தவரை இந்து நாடார் சமூகத்தைச் சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணனை Kanyakumari மக்களவைத் தொகுதி வேட்பாளராகவும், இந்து nair சமூகத்தைச் சேர்ந்த நந்தினியை விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராகவும் நிறுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை Kanyakumari மக்களவைத் தொகுதி வேட்பாளராக கிறிஸ்தவ meenavar சமூகத்தைச் சேர்ந்த மரிய ஜெனிபரை நிறுத்தியுள்ளது. காதல் திருமணம் செய்து கொண்ட மரிய ஜெனிபரின் கணவர் பெயர் தீபக் சாலமன். இவர் கிறிஸ்தவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக கிறிஸ்தவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்த ஜெமினாவை நாம்_தமிழர்_கட்சி நிறுத்தியுள்ளது. அதிமுகவை பொறுத்தவரை Kanyakumari மக்களவைத் தொகுதி வேட்பாளராக கிறிஸ்தவ meenavar சமூகத்தைச் சேர்ந்த பசிலியான் நசரேத்தையும், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக கிறிஸ்தவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்த ராணியையும் நிறுத்தியுள்ளது. Kanyakumari மக்களவைத் தொகுதியில் நடைபெறும் பிரச்சாரத்தை விட 4 பெண்கள் மோதும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அனல் பறக்கிறது.
யார் வெற்றி பெறப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எகிற வைத்துள்ளது. மதம் அடிப்படையில் இந்துவா கிறிஸ்தவரா என்ற போட்டியும் நிலவுகிறது. சாதி அடிப்படையில் நாடாரா மீனவரா நாயரா என்ற போட்டியும் உள்ளது. மொழி அடிப்படையில் தமிழச்சியா மலையாளியா என்ற போட்டியும் விளவங்கோட்டில் கடுமையாக நிலவுகிறது. இந்த தொகுதியில் சிறுபான்மையின மக்கள் ஓரணியில் வாக்களிப்பார்கள் என்பதால் யார் வெல்லப்போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு பெரிய அளவில் உள்ளது.
இடி மின்னல் காதல் இன்று முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.